ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து செடிங்களை பராமரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ரோஸ் தாங்க இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பன்னீர் ரோஸுங்க இது. இது வந்து பன்னீர் ரோஸ்லேயே நல்லா பெரிய ரகங்க இது. நம்ம நல்லா ஊட்டச்சத்து கொடுத்தோம்னா நல்லா பெரிய பெரிய ரோஸாக வருங்க. வாசமும் சும்மா அது சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வாசங்க இந்த வாசம். அதாவது பூ வாடினாலுமே அதனுடைய வாசம் அதை விட்டு போகிறதில்லைங்க. அந்த அளவுக்கு இந்த பூனுடைய இதழ் வந்து அவ்வளோ ஒரு வாசனைங்க. இது வந்து நம்ம பிரியாணி கூட போடலாங்க. அந்த மாதிரி நல்லா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாங்க இதை. இந்த மாதிரி பன்னீர் ரோஸுக்கு இணையாக இதனுடைய வாசனை அதை விட இன்னும் ஒரு படி மேலேன்னு கூட சொல்லலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ரோஸு. அதனால் இன்றைக்கி வந்து செடியை வந்து நம்ம அப்படியே வளர்த்திட்டே போக முடியாதுங்க. நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம கட் பண்ணி விட்டோம்னா தான் மறுபடியும் பக்க கிளைகள்லாம் நிறைய உருவாகி நம்மளுக்கு மறுபடியும் அதிக பூ கிடைக்குங்க. அதனால் வந்து இன்றைக்கி செடியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட போகிறோங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ரோஸ் இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த ரோஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரோஸ் செடி நான் ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு வரேங்க. ஏன்னா இது 2-3 டைம் இது எனக்கு வந்து இறந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சு இப்போ நான் வளர்த்தி கொண்டு வந்திருக்கிறேன் செடிங்க இது. அந்த அளவுக்கு இந்த செடினா எனக்கு அவ்வளோ ஒரு உயிருன்னு கூட சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு ஆசைங்க எனக்கு இந்த பூ மேலே. அதனால் இன்றைக்கி வந்து இந்த ரோஸுங்கெல்லாம் நம்ம அறுவடை பண்ணி எப்படி நம்ம கட் பண்ணி விட்றோம் அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேங்க. அதுதான் உங்கள்கிட்ட வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க. போன ஸ்நாக்ஸ் வீடியோவில் அந்த சிஸ்டர் கேட்ட கத்திரிக்காயினுடைய நேமை நான் ஃபோட்டோவில் அட்டாச் பண்ணேங்க. அந்த சிஸ்டர் பார்த்தாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியலிங்க. பார்க்கலன்னா இந்த வீடியோவில் நான் லிங்க்கு கமெண்ட் கொடுக்குறேங்க, அதை கொஞ்சம் போய் பார்த்துக்குங்க. கத்திரிக்காயினுடைய ஃபோட்டோவோடையே நான் அட்டாச் பண்ணியிருக்கேங்க. இப்படி தாங்க நான் வந்து செடியை வந்து பராமரிக்கிறது. ஒரு 1.5 அடிக்கு விட்டு நம்ம கட் பண்ணணுங்க. மேலாக்க பூவை மட்டும் நம்ம கட் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 1.5 அடி விட்டு நம்ம கட் பண்ணும்போது நம்மளுக்கு செட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தப்பமாக கிடைக்குங்க. பூவும் நல்லா பெரிய பெருசாக பெருசு பெருசாக கிடைக்குங்க. அதனால் பாருங்கள் எவ்வளோ நீட்டுக்கு நான் விட்டு கட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த மாதிரி கட் பண்ணணுங்க. அப்படி கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து செடி வந்து சீக்கிரம் நல்லா தப்பமாக உருவாகும். பூவும் நல்லா பெரிய பெருசாக பெரிய பெருசாக கிடைக்குங்க. இந்த ரோஸ் வந்து எனக்கு ரொம்ப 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 ஃபேவரட்னு சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு பிடிச்சமான ரோஸுங்க இது.
இப்போ மறுபடியும் வந்து எல்லாம் தழைஞ்சு மறுபடியும் மொக்கு எடுத்துருக்குதுங்க. அது மறுபடியும் நான் உங்களுக்கு வந்து அது ஒரு வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. பாருங்கள், பொக்கே மாதிரி ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இது தரையில் தாங்க வச்சுருக்கேன், மாடியில் இல்லை, தரையில் தான். வாங்க அடுத்த கிரேப்ஸ் செடியை பராமரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது வந்து இதையும் அதே மாதிரி தாங்க கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா தாங்க நல்லா பழம் கிடைக்கிது, நல்லா பூ எடுத்து காய் வைக்கிதுங்க. அதனால் இதையும் நாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி தாங்க விடணும். இது இந்த பழைய வீடியோங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் செடியை நான் தோட்டத்தோடையே காமிச்சிருப்பேன், கிரேப்ஸோடையே காமிச்சிருப்பேன், அதோடைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி நிறைய கிரேப்ஸ் இது கொடுத்துருக்குதுங்க. இதனுடைய இது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த கிரேப்ஸ் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்குதுங்க. இது நல்லா பெரிய பெரிய கொத்தாவே நல்லா கொடுக்குதுங்க. ஆனால் சீசனுக்கு பார்த்து நம்ம கரெக்டாக கட் பண்ணி விடணுங்க. விட்டோம்னா நல்லா கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக நல்லா திராட்சை கொடுக்குதுங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் கட் பண்ணி விட்றாருங்க. நம்ம எந்த ஒரு செடியுமே வந்து பராமரிக்க பராமரிக்க தாங்க அதனுடைய அறுவடையும் அதோடைய ஹெல்த்தும் நம்மளால் வந்து பார்த்துக்க முடியுங்க. நம்ம அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. திராட்சை கொடி பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு 3 டைம் கட் பண்ணி விடணுங்க. அந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா நல்லா பூ எடுத்து நல்லா காய் வைக்கிதுங்க. உங்களுக்கு இந்த முறையும் நான் அது பூ எடுத்து காய வைக்கிறது உங்களுக்கு இந்த முறையும் நான் காட்டுறேங்க. ஏன்னா என் பழைய வீடியோவில் வந்து தான் அதை ஷேர் பண்ணிக்கிறேங்க. யார் யார் என் பழைய வீடியோ பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால உங்களுக்கு வந்து நான் புதுசாக உங்களுக்கு வந்து மறுபடியும் அதை காய வச்சிச்சின்னா உங்களுக்கு மறுபடியும் அதை ஒரு வீடியோவாக கொடுக்குறேங்க. இப்போ வந்து எனக்கு வந்து டைம் இல்லாததுனால நேரம் கிடைக்கும் போது நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ வந்து டைமுக்கு கரெக்டாக என்னால் வந்து பாருங்கள், திராட்சை இருக்குது பாருங்கள், அதில் எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். கருப்பு திராட்சைங்க, கருப்பும் பச்சை கலர் இருக்க திராட்சைங்க, கொட்டை உள்ள திராட்சைங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க பழம். உங்களுக்கு வந்து நான் இதுக்கு மேலே டைமிங்கு என்னால் வீடியோ கொடுக்க முடியலைங்க. ஏன்னா கொஞ்சம் நேரம் எனக்கு பத்தலைங்க. அதனால் வந்து கிடைக்கிற நேரத்தில் வீடியோ அப்லோட் பண்ணிடலான்னு இருக்கிறேங்க. எனக்கு கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கிடைக்கிற நேரத்தில் நீங்களும் என் வீடியோவை பார்த்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க.
இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கட் பண்ணுற விட்றதும் ஒரு முறை இருக்குதுங்க. அதாவது ஒரு 5 இனுக்கு 6 இனுக்கு விட்டு விட்டு கட் பண்ணோம்னா இன்னும் செட்டிங் ஜாஸ்தி பிரியுங்க. எனக்கு வந்து இது செடி வந்து ரொம்ப பொதாராட்டம் ஆகிடுதுன்றதுனால நான் வந்து கொஞ்சம் அளவாகவே வளர்த்திக்கலாம் அப்படின்றதுனால மொட்டையாக கட் பண்ணி விட்றேங்க. இப்போ நம்மளுக்கு வர செட்டிங்கு போதும் அப்படின்ற அளவுக்கு நான் கட் பண்ணி விட்றேங்க. ஆனால் இது வந்து தோட்டத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அப்படி அப்படியே ஒரு 3 இனுக்கு 5 இனுக்கு விட்டு விட்டு கட் பண்ணி விடுவாங்க. பெரிய பெரிய சட்டியாக அது வளர்ந்து போகுங்க. நிறைய உங்களுக்கு வந்து அரும்பு எடுத்து நிறைய திராட்சை கொடுக்கும். ஆனால் நான் வந்து வீட்டுக்கு அளவாக தான் வச்சுருக்கிறேங்க. அதனால் நம்மளுக்கு இதே போதும் அப்படின்றதுனால நான் வந்து சுத்தமாக நான் வந்து கட் பண்ணி விட்றேங்க. அந்த கொடியை கட் பண்ணி விட்டு உங்களுக்கு வந்து நான் எப்படி அதை பூ எடுத்து எப்படி காய் வைக்குதுன்றதையும் நான் காட்டுறேங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நிலத்துலருந்து, அதாவது வீட்டுக்கு முன்னாடி செடி இருக்குதுங்க. வீட்டுக்கு மேலே சீட்டு மேலே ஏற்றி விட்டுக்கிறேங்க. அதனால இடம் வந்து அது கொஞ்சம் போதுமான அளவுக்கு இட வசதி இல்லாததுனால நான் சீட்டு மேலே ஏற்றி விட்டுக்கிறேங்க. சீட்டு ஈட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா அது கருகுன மாதிரி ஆகிடுதுங்க. அந்த காயே கருகுன மாதிரி ஆகிடுது. அதனால் செடியும் ஒவ்வொரு டைம் அப்படியே வாடி போயிடுதுங்க. அதனால் வந்து அளவாகவே நான் வந்து இதை வந்து வளர்த்திக்கிறதுங்க. ஆனால் இது நம்ம தனியாக செப்ரேட்டாக வளர்த்துனோம்னா நல்லா அறுவடை எடுக்கலாங்க. அவ்வளோ காய் வைக்கிதுங்க. எங்களால் நாங்கள் வந்து அதை ஜூஸ் தாங்க அதிகமாக போட்டு குடிப்போம். ஏன்னா அது பழமாக சாப்பிட்றத விட ஜூஸாக குடித்தோம்னா கொஞ்சம் இன்னும் நல்லாவே, அது ஜூஸுனால் சர்க்கரை போடாத அடித்து குடிப்போங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இதுதாங்க நிலத்துலேருந்து பாருங்கள் வருது பாருங்கள். இதுதாங்க கொடி. அது 2 கொடிங்க, 2 செடி வச்சுருக்கேன். இந்தாண்ட ஒன்று, இந்த பக்கம் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இதனுடைய தப்பம் இவ்வளோ தாங்க இருக்குது. ஆனால் அது செடி பாருங்கள் எவ்வளோ பெருசு அடர்த்தியாக அது ஆயிருக்குது பாருங்கள். இதெல்லாம் இன்னும் கட் பண்ணணுங்க. எல்லாம் எப்படி போயிருக்குது பாருங்கள். கட் பண்ணி விட்ணுங்க. அதை முடிச்சுட்டு அப்புறம் முன்னாடி வருவாருங்க. காயும் நம்ம ஜூஸ் போட்டோம்னா சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், இந்த கொடியில் இருக்கிற கொத்துங்களில் நம்ம அறுவடை பண்ண திராட்சை பாருங்கள். இங்கே தட்டில் காட்டுறோம் பாருங்கள். இதுதாங்க இன்றைக்கி அதில் அறுவடை பண்ண திராட்சை. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். முட்டை முட்டையாக முட்டை முட்டையாக கரேன்னு நல்லா பழுத்துட்டு இருக்குது பாருங்கள் திராட்சை. கருப்பு திராட்சை மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கடையில் விற்கிறது மாதிரியே இருக்குது பாருங்கள். சூப்பர் அறுவடை. வாங்க, அடுத்தது நம்ம காய்கறி செடிகளை அதை எப்படி பராமரிக்கிறதுன்றதையும் பார்க்கலாம்.
இது வந்து புடலங்காய் செடிங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து பழுத்த இலைங்களாம் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஏன்னா இப்போ நிறைய பூ எடுத்துருக்குதுங்க ஆண் பூ. அதெல்லாம் வந்து நம்ம ஓரளவுக்கு கட் பண்ணிடலாங்க. ஒரு கொஞ்சம் பூ இருந்தால் போதுங்க. இல்லை அதுவுமே சத்து எல்லாம் உரியுதுங்க. அதனால் வந்து காஞ்ச இலை, பூ அதிகமாக வச்சு முடிஞ்ச பூவுங்க எல்லாமே நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா கொஞ்சம் அந்த சின்ன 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 பூ பேனு மாதிரி இலைக்கு அடியில் உட்காரும் பாருங்கள், அதெல்லாம் வந்து வராத நம்ம தவிர்த்துக்கலாங்க. இல்லைன்னா பூரா வந்து அந்த இலையில கடியில் பேனு உட்காந்துக்குங்க. அதுக்கப்புறம் எறும்பு வரும், அப்புறம் பறக்கிற பூச்சி வரும். அப்படி ஒவ்வொரு பூச்சியாக நம்ம வந்து வர வச்சிருவோங்க செடிக்கு. அதனால் ஒரு வாரம் ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு 15 நாளைக்கு ஒன்ஸாவது நம்ம வந்து ஒரு டைமு அந்த காஞ்ச இலைங்க அதெல்லாம் கட் பண்ணி விட்டு அதுக்கே நம்ம உரமாக கொடுத்துக்கலாங்க. இலைங்க நல்லா இருந்துச்சுன்னா உரமாக கொடுத்துக்கலாங்க. இல்லை இலைக்கு பின்னாடி பேனுலாம் இருக்குது அப்படின்னா அதை கொடுத்துடாதீங்க. அதை வெளியே தாங்க தூக்கி துறவாக போடணும். எந்த ஒன்றும் பேனு உழலைங்க. அதனால் நான் வந்து செடிக்கே உரமாக கொடுக்குறேங்க. அதை ஒரு வாரம் காயுங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நான் வந்து மண்ணுக்குள்ளேயே அப்படியே ரொட்டேஷன் பண்ணி அதை அப்படியே விட்டுருவோங்க. இந்த மாதிரி தாங்க நான் வந்து செடியை வந்து நான் கவனித்து பராமரித்து காய்ங்களை வர வைக்கிறேன். ஏன்னா நான் எப்படி வர வைக்கிறேன்றதையும் உங்களுக்கு நான் காட்டணும் இல்லைங்க. அதனால் செடிக்கு இவ்வளோ வேலை செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. எதுவுமே வந்து ஒரு பராமரிப்பு இருக்கணுங்க. எந்த ஒரு வேலைக்குமே ஒரு பராமரிப்புன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் அது நம்மளால் வந்து அது காய் அறுவடையோ இல்லை இந்த காய் அறுவடைக்குன்னே இல்லைங்க, எந்த ஒரு வேலைக்குமே ஒரு பராமரிப்புன்னு இருந்தால் மட்டும்தாங்க அது வந்து கொஞ்சம் நம்ம நீட்டாக இருக்கும், பார்க்கவும் நம்மளுக்கு அழகாக இருக்கும். அதனால் வந்து காய் செடியாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் எதையுமே வந்து நம்ம நீட்டாக சுத்தமாக வச்சுக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நல்லதுங்க. அதனால் நான் வந்து செடியும் அப்படி தான் வச்சுக்குவேன், வீட்டையும் அப்படி தாங்க வச்சுக்குவேன். அதனால் கட் பண்ணி விட்டு இப்போ தண்ணி விட்டுட்டு போகலான்னு மாடிக்கு வந்திருக்கிறேங்க. அப்படியே பாருங்கள், சுற்றி பாருங்கள் தோட்டத்தை பாருங்கள். இதெல்லாம் வந்து இலைங்கெல்லாம் ஒன்று ஒன்று பாருங்கள் வெளுத்து போயும் ஓட்டையாகவும் இருக்குதுங்க. அதெல்லாம் அதனால் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்படிலாம் விட்டோம்னா தாங்க பேன் வந்து அடியில் உட்காந்துக்கிறது. சின்ன சின்ன பேனும் உக்காரல பாருங்கள், விட்டோம்னா வந்து உக்காந்துருங்க. அதனால நிறைய ஆண் பூ நிறைய பூ அது வேறு பூத்து பூத்து கொட்டிகிட்டே இருக்குதுங்க. அதனால் அதையும் நம்ம வந்து ஒரு சைடு பை சைடாக கொஞ்சம் இருந்தால் போதுங்க. இவ்வளோ ஆண் பூ தேவையில்லைங்க. ஏன்னா நிறைய பூச்சி வந்துடுதுங்க அதுக்கு வேண்டி. அதனால் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிடுவோங்க அதையும்.
இந்த மாதிரி பராமரித்து நம்ம கொண்டு வரும்போது கொடியினுடைய வளர்ச்சி காலம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இது பாருங்கள், கொஞ்சம் கடிச்சிட்டுக்குது பூச்சி, அதனால் அதையும் எடுத்துடலாம். கொஞ்சம் வெளிர் ஓடிட்டு இருந்தால் கொடி எடுத்துடலாங்க. அது வீணாக சத்து உறிஞ்சிட்டு அது இப்போ பார்க்கறதுக்கே நல்லா இருக்காதுங்க அது. அதனால் அந்த மாதிரி கொடியுமே நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துடணுங்க. எது தலை தலைன்னு நல்லா பச்சையாக நீட்டாக இருக்கோ அதை விட்டுடலாங்க. ஏன்னா அதுதான் காய் கொடுக்கறதுங்க. மற்ற செடிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சத்தை மட்டும்தான் உரியுமே தவிர காய் கொடுக்காதுங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம கேரி பேக்கில் வளர்த்துறதுனால நம்ம கொடுக்குறது தான் அதுக்கு சத்து. அதனால் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எது எது சத்து உரியுதோ அதெல்லாம் எடுத்துடணுங்க. எடுத்துட்டோம்னா நம்ம நீட்டாக அறுவடை பண்ணி நம்மளால் காய் அறுவடை பண்ண முடியுங்க. அது நல்லா பெருசாகவும் வளரும். அப்புறம் நம்மளுக்கு வந்து 1க்கு 2 காயாக நம்ம உற்பத்தியும் கிடைக்குங்க. ஒரு காய் கொடுக்குற இடத்துல இன்னொரு காய் நம்மளுக்கு சேர்த்தியே கொடுக்குங்க. அதுவுமே பெருசாகவும் கிடைக்குங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.